கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நீதிமொழிகள் 10:12. பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களையும் மூடும். ஆமென். பகைமை சண்டைகளை எழுப்பிவிடும். அன்பு தனக்கிழைத்த தீங்கு அனைத்தையும் மன்னித்து மறக்கும். பகை தான் இருக்கின்ற பாத்திரத்தை அரித்துவிடும் என்று ஆலம் சிம்சோன் என்ற அறிஞர் கூறுகிறார். எந்த உள்ளத்தில் பகை இருக்கிறதோ அந்த பகையே அந்த உள்ளத்தை அரித்து நாசமாக்கி விடும். நாம் கோபத்தையோ வெறுப்பையோ அடக்கி வைத்தாலோ அல்லது அதனை திடீரென்று வெளிப்படுத்தினாலோ நமது இரத்த அழுத்தம் அதிகரிக்கிறது, இருதயம் வேகமாக துடிக்கிறது, நம்முடைய ஆவி தொய்ந்து போகிறது, நம்முடைய பாத்திரம் அதாவது இந்த சரீரம் அரிக்கப்படுகின்றது. அதனால்தான் பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களையும் மூடும் என்று சாலமோன் ராஜா மிக தெளிவாக அறிவுறுத்துகிறார். பகையினால் வரும் மோதல்கள் வெவ்வேறு சமுதாயத்தைச் சேர்ந்த போட்டியாளர்களிடையே இரத்தம் சிந்தும் அளவிற்கு சண்டைகளை கொண்டு வருகின்றது. இந்த பகை பழிவாங்கும் எண்ணத்தை தூண்டிவிட்டு ஒருவரை ஒருவர் இகழ்ந்து பேச வைக்கின்றதே அல்லாமல் அவர்களை ஒன்று சேர்க்காது. ஆனால் தேவனுடைய அன்பு எல்லா தவறுகளையும் மூடுகிறது, ஒரு திரையினால் மறைக்கின்றது, மன்னிக்கின்றது. அதற்காக நம் தவறுகளை கவனிக்கக்கூடாது என்பதாகவோ அல்லது தவறு செய்பவருக்கு துணை செய்வதாகவோ அல்ல. ஒருவர் தான் செய்த தவறை உணர்ந்து உண்மையாய் மனம் வருந்தும்போது நாம் அந்த தவறை மனதில் வைத்து கொள்ளக்கூடாது. சரி, அவங்க தான் மனசார தப்பு செஞ்சிட்டோன்னு உணர்ந்து சாரி கேட்குறாங்கல்ல, அதுக்கப்புறம் அதை குறித்து நாம் யோசிக்கவே கூடாது. உடனே மன்னித்தது மாத்திரமில்லை, அட விடுப்பா, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, விடு, அதை மறந்துடு அப்படின்னு சொல்லி ஒரு அன்போடு அவங்கள்ட்ட நட்பை நாம் பாராட்ட வேண்டும். ஆனால் அவர் அதற்காக மனம் வருந்தவில்லை என்றால் நம்முடைய உணர்வுகளை தேவனிடம் கொடுத்து விடுவோம். நம்ம சமூகத்தில் அமர்ந்து ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும்போது, ஆண்டவரே அவன் உணர்ந்தானா என்னன்னு தெரிலப்பா, ஆனாலும் நான் அவன் மேலே திரும்ப கோவப்படக்கூடாது, அவன் மேலே எனக்கு பகையே வரக்கூடாது, நான் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம் உணர்வுகளை தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்துடணும். நம்மை அதிகமாக அன்பு செய்கிறவரை அறிந்திருக்கிற நாம், அங்கே தான் நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கணும். நிஜமாவே தேவனை அறிந்திருக்கீங்க தானே? அவர் எவ்வளவு அன்பானவர்னு தெரிஞ்சிருக்கீங்க தானே? அப்படிப்பட்ட தேவாதி தேவனுடைய பிள்ளைகள்னு நம்ம பெருமையாக சொல்லிக்கிறோமே, அப்போ நம்மிடத்தில் எவ்வளவு அன்பு இருக்கணும். மற்றவர்கள்ட்ட இன்னும் நமக்கு பகை உணர்வு இருக்கலாமா? யோசிச்சு பாருங்க. நாம் அவரை அறிந்திருக்கிற நாம், திருப்ப அந்த இடத்துக்கே வரேன், நம்மை அதிகமாக அன்பு செய்கிறவரை அறிந்திருக்கிற நாம் ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாய் இருப்போம். அன்பு திரளான பாவங்களை மூடும். இவ்வளோ தூரம் விளக்கமாக நான் கூறியோம். நான் பகையெல்லாம் விட மாட்டேன்ப்பா அப்படின்னு யாராவது கூறுவீர்களே ஆனால், உங்களை, அதாவது பகைக்கிறவனை வேதம் என்ன சொல்கிறது தெரியுமா? அதையும் கொஞ்சம் அப்படி பார்ப்போமா? முதலாவது, பகைக்கிறவன் குருடன் என்று வேதம் கூறுகிறது. ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைக்கிறவன் இது வரைக்கும் இருளிலே இருக்கிறான். தன் சகோதரனை பகைக்கிறவன் இருளிலே இருந்து இருளிலே நடக்கிறான். இருளானது அவன் கண்களை குருடாக்கினபடியால் தான் போகும் இடம் இன்னதென்று அறியாதிருக்கிறான். எவ்வளோ தெளிவாக வேதத்தில் சொல்லியிருக்கு. இது அப்போஸ்தலனாகிய யோவான் தன்னுடைய முதலாம் நிருபத்தில் எழுதியிருக்கிறார். இரண்டாவது, பகைக்கிறவன் கொலை பாதகன். தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். மனுஷ கொலைபாதகன் எவனோ அவனுக்குள் நித்திய ஜீவன் நிலைத்திராது என்று அறிவீர்கள். இதையும் அப்போஸ்தலனாகிய யோவான் தனது முதலாம் நிருபத்தில் 3ஆம் அதிகாரத்தில் ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். காயின் ஆபேலை எதனால் கொன்னான்? யோசிச்சு பாருங்க. அவன் மேல் கொண்ட வெறுப்பு, பொறாமை, பகை, இதுதானே காரணம். இந்த பகைதானே அவனை கொலை செய்கிற அளவுக்கு கொண்டு போனது.
பகைக்கிறவன் கொலைபாதகன் என்று சொல்வது சரிதானே? யோசிச்சு பாருங்க. மூன்றாவது, பகைக்கிறவன் பொய்யன். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன் என்று அப்போஸ்தலனாகிய யோவான் முதலாம் நிருபத்தில் இதையும் தெளிவாக எழுதி இருக்கிறார். உன் சகோதரனை உன் உள்ளத்தில் பகையாயாக, பிறன் மேல் பாவம் சுமராதபடிக்கு அவனை எப்படியும் கடிந்து கொள்ள வேண்டும் என்று கூறும் நம்முடைய தேவாதி தேவன், பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூறுவாயாக, நான் கர்த்தர் என்று கூறுவதை லேவியராகமம் 19ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இன்னமும் உங்க உள்ளத்துல யார் மீதாவது பகை இருக்கிறதா? நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து கூறியதை மறந்து விடாதீர்கள். அவர் என்ன சொன்னாரு? உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். நம்மை பகைக்கிறவர்களுக்கு நாம் நன்மை செய்யணும்னா முதல்ல என்ன தெரியுமா இருக்கணும்? நம்ம பகைக்கிறவர்களை நாம் சிநேகிக்க வேண்டும். நாம் சிநேகிக்கணும் அப்படின்னு சொன்னா முதல்ல நாம் அவர்கள் மீது அன்பு செலுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுடைய குற்றம் குறைகளை மன்னிக்கும் மனப்பான்மை நமக்கு வரும். நாம் பாவிகளாய் இருக்கையில் தேவன் நம் மீது எவ்வளவாய் அன்பு கூர்ந்து நம் குற்றம் குறைகளை எல்லாம் மன்னித்து நம்மை ரட்சித்தாரே. அவருடைய பிள்ளைகளான நாம் இன்னும் பகைமையையும் வெறுப்பையும் விரோதத்தையும் வளர்க்கலாமா? தேவ அன்பினால் எல்லாவற்றையும் மறப்போம், மன்னிப்போம் என்ற உயரிய மனப்பாங்கை பெற்றவர்களாய் அனைவரிடத்திலும் கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துவோம். என்னால் மன்னிக்கவோ மறக்கவோ முடியவே இல்லைங்க அப்படின்னு யாராவது கலங்குறீங்களா? கவலையே படாதீங்க. அன்பே உருவான தேவனின் பாதம் அமர்ந்து, தேவனே, என்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து என் உள்ளத்தில் இருக்கும் பகை, விரோதம், பொறாமை எல்லாவற்றையும் மறைத்து சுத்தமான பாத்திரமாக்கும் உம்முடைய அன்பிற்கு முன்னால் என்னை முற்றிலுமாக அர்ப்பணிக்கிறேன். நீரே என்னை ஏற்றுக்கொண்டு அன்போடு என்னில் வாசம் பண்ணும் என்று முழுமையாக அவர் கரத்தில் ஒப்புக்கொடுங்கள். அவரே நம்மை சுத்திகரித்து ஆசிர்வதித்து வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.